ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் 76 பாங்கி தலைவி பெற்றி உரைத்தல் என்ற தலைப்பில் 6வது பாடலில் அன்னையை கண்டு அம்மானி அம்பலத்தின் கணவர் அடியவளையில் மிக வருக அல்லல் எனில் இங்கே என்ன உனக்கு இருக்கின்றது ஏகுக என்று உரைப்பாள். இச்சையெல்லாம் உம்மிடத்தை இசைந்தனன் இங்கு இவளை முன்னையவள் என்று எண்ணாதீர், தாழ்ந்திருப்பீர், ஆனால் முடிகி உயிர் விடுத்திடுவாள். கடுகி வரல் உளதேல் மன்னவரே உமது திருவாய் மலர வேண்டும், வயங்கு திரு மணிமன்றில் வாழ் பெரிய துரையே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். அண்டத்தில் பரம ஆகாசம் அனாதி, அதற்கு காரணமான கடவுள் அனாதி. இவர் எல்லாம் உடையவர், எல்லாம் வல்லவர், எல்லாம் ஆனவர். பெரும் ஜோதி, பேரறிவு, தனி சிவம். இவர் இயக்க அனாதியான வெளியில் காற்றும் அனாதி. இந்த காற்று தடையற்ற இயக்கமாகி பேராற்றலாக தனி சிவம் இயக்க தனி சக்தியாகி இயங்குகிறது. இது அண்டத்தில். அண்டத்தில் உள்ளது யாவும் பிண்டத்தில் என்பது பெருமான் வாக்கு. பிண்டத்தில் நம் சிதாகாசத்தில் ஆன்ம ஒளி, ஒளிக்குள் ஒளி, இது அனாதி. இந்த அனாதியான ஒளி இந்த ஆன்மாவில் நின்று இயக்க இந்த தடையற்ற இயக்கமாகிய காற்றை இந்த ஜீவன் ஜீவித்து வாழ்கிறது. இப்போ அகரமாகிய ஆன்மா இயக்க உகரமாகிய ஜீவன் இயங்குகிறது. அகரம் அப்பா, உகரம் அம்மா. அங்கு சிகரம் அப்பா, அங்கு வகரம் அம்மா.
பிண்டத்தில் ஆன்மா இயக்கக்கூடிய காற்றாகிய பிண்டத்தில் ஆன்மா இயக்கக்கூடிய காற்றின் இயக்கமாகிய மனம், இந்த மனத்தின் ஆன்ம இயற்கை குணம் ஜீவகாருண்யம். அதை எண்ணம், நினைப்பு, கருத்து இவை மனதில் செயல்பட்டால் ஜீவகாருண்யம் செய்தால் ஆன்மாவிடம் ஆன்ம லாபம் பெற்று நெருங்கிவிடும். அல்லல் எனில் இங்கே என்ன உனக்கு இருக்கின்றது ஏகுக. அதாவது ஆன்மா சொல்கிறபடி மனம் கேட்டால் அந்த இடத்துக்கு மனம் போகலாம். அப்படி இல்லைன்னா ஆன்மாட்ட போகிறதுக்கு மனசுக்கு என்ன வேலை இருக்குது என்பதை மனம் ஜீவகாருண்யம் செய்து கடவுளை அடையக்கூடிய அருளை பெறவில்லை எனில் காற்றின் இயக்கம் வேறு, ஒளி இயக்கம் வேறு. எனவே மனம் ஆன்ம அறிவை பயன்படுத்தி அறிவு விளக்கம் பெற ஜீவதயவு புரியவில்லை எனில் ஆன்மா மனத்தை என்னை விட்டு போய்விடு என சொல்கிறது. இச்சையெல்லாம் உம்மிடம் இசைந்தனர். இச்சை என்பது விருப்பு. இந்த மண் உலகத்திலே நாம் எவ்வளவு விரும்பி பொன், பொருள், பெண், மண் மீது ஆசை கொண்டு நாம் சேர்த்தாலும் எதுவும் நிலை இல்லாதது. காரணம், நாம் பெரும் பயணம் போகிற போது எதுவும் எடுத்து போக முடியாது என்கின்ற மெய் உணர்வில் பொருள் நிலையாமை, உடல் நிலையாமை நாம் அறிந்து அறிவு விளக்கம் பெற ஜீவகாருண்யம் செய்யும் அன்பர்கள் மட்டும்தான் இதை அறிய முடியும். அப்போ கூட அவர்கள் பொருள் புகழாதியை விடுத்து அன்னவிரயம் செய்ய செய்ய கடவுளை ஆன்ம அறிவு கொண்டே அறிய வேண்டும் என்கின்ற அதிதீவிர விருப்ப பக்குவ நன்முயற்சி உடையோர் உண்மை கடவுளை விரும்பி அவர் கூறியபடி மனதின் செயல்பாட்டை ஜீவதயவு செய்ய செய்ய கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் செயல்கூடும். இங்கு இவளை முன்னையவள் என்று எண்ணாதீர், தாழ்ந்திருப்பீர், ஆனால் முடுகி உயிர் விடுத்திடுவார். இங்கு ஆன்ம விருப்பம் யாவும் கடவுளை ஆன்ம அறிவை கொண்டே அறிந்து உன்னை பார், உன்னுள்ளே என்னை பார் என்ற திருவாக்கிற்கு இணங்க புறத்தில் ஜீவகாருண்யமும் அகத்தில் ஒளி நெறி அகவழிபாடும் செய்து உன்னை காண வேண்டும் என்கின்ற ஆவல் ஆன்மாவிடம் உள்ளது. இந்த ஆன்மா முன்போல் ஒரு அறிவில்லாதவன் என எண்ணாதீர். இந்த ஆன்மா துன்பம் மறுத்து ஒரு சிவதூரியம் என்று வாய்க்குமோ ஏங்கி நிற்கிறது. தாங்கள் அருளை வழங்கவில்லை எனில் தானாகவே அருளை எண்ணி உயிரை போக்கிவிடும் ஆன்மாவாகிய பெண்.
கடுகி வர உளதேல் மன்னவரே உமது திருவாய் மலர வேண்டும். வயங்கு மணி மன்றில் வாழ் பெரிய துறை. கடவுளே உமது திருவாய் திருவார்த்தை கூற வேண்டும். அவர் கூறிவிட்டார். ஜீவகாருண்யம் செய்ய செய்ய எனைத்தும் துன்பில்லாத தயவு நெறி பின்பற்றி நீ செயல்பட்டு எண்ணியெல்லாம் பெற்றுக்கொள். அவ்வாறு ஜீவதயவு புரிய புரிய கல்லாய மனம் கரைந்து புன்னொளி கூடி உரைமனம் கடந்து சார் உலக வாதனை நீங்கி எண்ணுவது இயற்கை உண்மை கடவுளே என எண்ணம் ஒன்றி ஆன்மாவில் நின்றால் நீ செய்த பரோபகாரச் செயலால் உனக்கு ஆற்றல் கூடி இந்த ஆற்றல் பூரணமானால் உபகார சக்தி ஆன்மா ஒளியுடன் கூட்டும். அப்போ உலகறிவு கடந்து அருளறிவு பெற்று அருளரின் எல்லாம் ஆகுவது உண்மை. அருளறிவு ஒன்றே அறிவு, அருள்நிலை ஒன்றே அனைத்தும் பெருநிலை. அருள் வடிவு அதுவே தனிய வடிவு, அருள் வடிவு அதுவே அழியா தனி வடிவு என சற்குரு அகவலில் கூறும் வாக்கிற்கிணங்க காலம் உள்ளவரை தினசரி தடைபடாது உயிர்கள் பால் தயவும் ஆண்டவரிடத்து அன்பும் கொண்டு பலன் எதிர்பாராது நீ பாடுபட பாடுபட உன் செயல் இயற்கை உண்மை கடவுளுக்கு திருப்தியானால் உன் ஆன்ம ஒளியுடன் ராமலிங்காபயம், உன் ஆன்ம ஒளியுடன் இறைவனின் அருள் ஒளி உன் சபையாகிய புருவ மத்தியில் கூடினால் இந்த உலகியல் ஆட்டம் முடிந்து பேரின்ப பெருவாழ்வு எனும் மரணமிலா பெருவாழ்வில் இந்த ஆன்மா நிலைகொள்ளும் என இப்பாடலில் நமக்கு பதிவு செய்கின்றார் நம் பெருமான். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.